Hi, welcome to N R M R B. Today நம்ம பார்க்க போகிறது Tamil eligibility test. Tamil eligibility test அப்படின்னா என்ன? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக, அதில் போய் நாம் எதுக்கு வந்து நேரத்தை செலவு பண்ணிகிட்டு இருக்கணும்? ஏன்னா இப்போ வாட்ஸ்அப் குரூப்லலாம் பார்க்கும்போது எல்லாருமே ஒரு குரூப்பில் இருக்கோம். ஸோ இப்போ குரூப்பில் இருக்கும்போது நிறைய மெசேஜ் அவங்கவுங்க படித்தது, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ அதை பார்த்துட்டு ஒரு பாதி பேர் வந்து ரொம்ப பேனிக் ஆகுறாங்க. பாதி பேர் எப்படி பேனிக் ஆகுறாங்க அப்படின்னாக்க, என்னடா அது எல்லாம் டீப்பாக இவ்வளோ படிக்கணுமா, ஐயோ என்னடா அது அப்போ நம்ம இன்னும் ஒன்றுமே படிக்கவே இல்லையா, என்ன இவ்வளோ டீப்பாக எல்லாருமே போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதே மாதிரி அதில் ஷேர் பண்ணிக்கிற கொஸ்டின், எம்சிக்யூஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ என்ன இதெல்லாம் நம்ம இன்னும் படிக்காத மாதிரி தெரியுதே, படிக்காத மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப எல்லாருமே பேனிக் ஆகிக்கிறாங்க. ஸோ இப்போ குரூப்பில் வந்துட்டு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறது தப்பா அப்படின்னா அது தப்பு இல்லை. அதே மாதிரி குரூப்பில் வந்துட்டு நம்ம கொஸ்டின்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய யார் என்ன போட்டாலும் காலையில் குரூப் ஸ்டார்ட் ஆகி மறுபடியும் நைட் வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே பார்த்துடணும், நம்ம எல்லாத்தையுமே படிச்சிடணும், என்னென்ன டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்களோ அது எல்லாமே நம்ம பார்த்துடணும் அப்படின்னு நினச்சா எப்போ படிப்பீங்க? ஸோ அதனால் அது எல்லாமே நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது எம்சிக்யூஸ் போடுறாங்களா அந்த டைமில் சும்மா குரூப்பில் நம்ம போகிறோமா, அந்த டைமில் நமக்கு ஏதாவது எம்சிக்யூஸ் அதில் இருந்துச்சுனாக்கா நம்ம சும்மா ஜஸ்ட்டு அதை வந்து அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதனால் காலையில் இருந்து நம்ம நைட்டு தூங்குற வரைக்கும் குரூப்போட செயல்பாடு என்ன இருக்குது அப்படிங்கிறத அதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம எப்போ படிக்கிறது? ஸோ அதனால் வந்துட்டு அது நமக்கு ஒரு ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்தது ப அடுத்தவங்க படித்ததை நம்ம அதில் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு ஃப்ரீ டைமில் அதில் போய் அதில் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு நம்ம ஐடியா கிடைக்கும். அடுத்தது நாம் படித்த விஷயத்த ஒரு கேள்வி கேட்கும்போது அது அடுத்தவங்களுக்கும் யூஸாக இருக்கும். ஆனால் அதுவே காலையில் இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் அதுலேயே இருக்கும் அப்படின்னா நமக்கு பேனிக் தான் ஆகும். ஸோ இதெல்லாம் படித்தவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஓரளவு மீடியமாக படிக்கிறவங்க, தமிழ் மீடியத்தில் இருக்கிறவங்க, ஸோ இதுக்கு முன்னால் நல்லா படிச்சுட்டு இருந்தவங்க, அதுக்கப்புறம் குரூப்பெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஆஃப் ஆகி போயிருந்தவங்க, அந்த மாதிரிலாம் கூட நிறைய பேர் இருக்கலாம். அதனால் குரூப் நான் த தப்புன்னு சொல்ல வரல. அந்த குரூப்பில் இருக்கக்கூடியதில் பயனுள்ள விஷயங்களை மட்டும் எடுத்துக்கங்க. நிறையா வந்து வதந்திகளை பரப்ப வேணாம். அடுத்தது எல்லாருக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை குறைக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லாமல் இருந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் குட், ஓகே, நல்ல விஷயம். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து ரொம்ப டெப்த்தாக போகிறீங்கல்ல, அது ஏன் அப்படி போகிறீங்க அப்படின்னு தெரியல. ஸோ இப்போ வந்து ரொம்ப மேலோட்டமாக கேள்வி கேட்குறதுலையே நிறைய இருக்குது. ஸோ இப்போ ரொம்ப ஈஸியாக ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னாக்கா அந்த சப்ஜெக்டில் மேலோட்டமாக கேள்வி கேட்டாவே அந்த இதெல்லாம் நம்ம படிச்சிட்டோமா என்னங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இப்போ ஒருத்தவங்க படிக்கிறத வச்சோ, இன்னொரு மெட்டீரியல் வச்சோ, இன்னொரு எம்சிக்யூஸ் கொஸ்டினை வச்சோ நம்ம அடுத்தடுத்தது டெப்த்தாக உள்ளே போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ டெப்த்தாக உள்ளே படிக்கிறது தப்புன்னு சொல்ல வரல, டெப்த்தாக படிங்க. பட் ஆனால் மேலோட்டமாக இருக்கிறதுல நம்ம தரவா இருக்கமா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் எவ்வளோ வேணாலும் படிங்க. ஸ்டாண்டர்ட் புக்குங்கிறீங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்துட்டு அதில் தப்பாக வருது, இதில் தப்பாக வருது, தப்பு தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக யோசிக்கிறீங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு புக் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டாண்டர்ட் புக்காக இருக்குது, அது வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறது வந்து அப்ரூவலோட பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம எம்ஆர்பியில் அதுக்கு உண்டான மார்க் நம்ம வாங்கிடலாம். ஸோ அதுக்காக நம்ம பெரிய லெவலில் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க தேவையில்ல. அதே மாதிரி ஒரு கொஸ்டினுக்கு வந்து ரெண்டு ஆன்சர் இருக்குது அப்படின்னாலும் அந்த ரெண்டு ஆன்சர் வந்து நம்ம எக்ஸாமில் கொடுத்துட்டா அதுக்கும் மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் அதுக்காக டைமெல்லாம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி இது பண்ணிட்டு இருக்க வேணாம், தேவையில்லைன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப டெப்த்தாக டீப்பாக போக தேவையில்லை அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஸ்டாண்டர்டாக வந்துட்டு நிறைய மேக்ஸிமம் காலேஜஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முருகேஷ் புக்கு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட்டில் இருக்கக்கூடிய டிஃபார்ம்க்குலாம் வந்துட்டு புக்கில் அவ்வளோ ஸ்டஃப் இருக்கா என்னன்னு தெரியல. பட் ஆனால் வந்துட்டு இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறையா ஸ்டாண்டர்டைஸாக இருக்கிறதுல எல்லாமே வந்து முருகேஷ் புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது என்னன்னாக்கா கொஞ்சம் சிம்பிளிஃபைவாக டிஃபார்ம் லெவலுக்கு என்னவோ அது எல்லாமே இருக்கும், அதுவே போதுமானது. அதை படிக்கிறதே நம்மளால முடியாது, சொல்லப்போனால் அதுவே நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ அதையும் தாண்டி நான் ரொம்ப டெப்த்தாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படி தான் போயிட்டு இருக்கீங்க. பட் ஆனால் அது என்னன்னு தெரியல. பட் ஆனால் நமக்கும் நம்ம ஒன்றும் எம்ஆர்பி கிடையாது இல்லையா? ஸோ எனக்கு தோன்ற என்னோட ஒரு ஐடியாவை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால என்ன அப்படின்னாக்க ரொம்ப டெப்த்தாக போய் மேலோட்டமாக கேள்வி கேட்டால் விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் ஒரு தடவை யோசிச்சுக்கோங்க. ஸோ அதனால் என்ன சொல்ற, ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனாக இருக்கட்டும், அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனில் அப்ரிவேஷனாக இருக்கட்டும், சப்ஜெக்டில் வந்துட்டு அந்த சப்ஜெக்ட் வந்து இன்ட்ரோடக்ஷனாக இருக்கட்டும், அது மாதிரி மேலோட்டமாக இருக்கக்கூடிய அந்த டெரிவேட்டிவ்ஸாக இருக்கட்டும், அந்த ஃபார்மாலஜிக்கல் ஆக்ஷனாக இருக்கட்டும், நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஃபார்மசி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த ஃபார்மாக இருக்கட்டும், அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக இருக்கட்டும், ஷெடியூலாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு மேலோட்டமாகவே கேட்டால் என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக கேட்டால் என்ன பண்ணுவாங்க, டிஃபார்ம் லெவலுக்கு தான் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இப்போ டிஃபார்மையே இன்க்ளூட் பண்ணிவிட்டு இவங்க எம்ஃபார்ம் லெவலுக்கு கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஸோ அதனால் வந்து டிஃபார்மும் உள்ளே இருக்கிறனால அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக போக மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு என்னோட கருத்து. அதனால வந்து என்னென்னா டீப்பாக படிக்கிறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேலோட்டமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதில் நான் வெல் ஆகிட்டேன், வெல்டனாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்தபடியாக நீங்கள் போங்க. ஸோ என்ன கேட்டால் படிக்கிறதுல வந்துட்டு டிஃபார்ம் லெவலில் இருக்கக்கூடிய முருகேஷ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மேலோட்டமாக இருக்கக்கூடியதை வச்சு சிலபஸை கவர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து எக்ஸாம்ஸாக அட்டன் பண்ணுங்கள், நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடியதில் ஓனாக தெரிஞ்சுக்கிட்டே வாங்க. எம்சிக்யூஸ் மூலியமாகவே அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ போகும்போதே ரொம்ப டெப்த்தாக போக தேவையில்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து ஒன்று. அடுத்தது இந்த மாதிரி குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஏதாவது தமிழ் புக்கை எடுத்து நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு இது மாதிரி சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருக்காங்க, ரொம்ப டீப்பாக போயிட்டு இருக்காங்க, ஐயோ நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ரொம்ப ஈஸியாகவும் இருக்காது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது. ஆனால் எல்லாருமே போன தடவை விட்டது ஏன் அப்படின்னா அதை ரொம்ப சுலபமாக நினச்சிட்டாங்க. ஒன்று, தமிழ் தானே ஐம்பது மார்க் இருக்குது, அது ஒரு இருபது எடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக அதை நினச்சிட்டாங்க. அதனால தான் சப்ஜெக்டில் எயிட்டி பர்சன்ட் எடுத்த என்னோட ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் இருக்காங்க. எயிட்டி பர்சன்ட் எயிட்டி மார்க்குக்கு மேலே எடுத்தவங்களே தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஃபெயில். அதுக்கு ரீசன் என்ன?
நம்ம அஜாக்கிரதை, அதை வந்து சீரியஸாக எடுத்துக்காமல் இருக்கிறது தான். ஸோ அதனால் தமிழை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு கண்டிப்பாக தமிழில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட சப்ஜெக்ட் பேப்பரை தொடுவாங்க. இல்லைன்னா எவ்வளோதான் நம்ம தியரியில் நாலேஜாக இருந்தாலும் தமிழில் ஃபெயில்னா வாய்ப்பில்லை. ஸோ அதனால் தமிழை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. ஸோ இன்னும் ஒன் மந்த் இருக்குது, நம்ம படிச்சிடலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து அவ்வளோ சாதாரணமாக நினச்சி நீங்கள் அதை விட்டுற வேணாம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகிறது அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அதே மாதிரி லாஸ்ட்டு எக்ஸாமில் எண்பது மார்க்குக்கு மேலே எடுத்தவங்க கூட தமிழில் ஃபெயில். அதனால் அவ்வளோ எஃபர்ட் போட்டு அவங்க தமிழில் படிக்காமல் தியரி மட்டுமே நல்லா படிச்சிருந்தோம், நோ யூஸ். அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் குரூப்பில் ஐயோ அப்படி படிக்கிறாங்களோ, ஐயோ என்னெல்லாம் அப்படி இவ்வளோ படிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக நல்லா கரெக்டாக கொஞ்சம் படித்தாலும் திருத்தமாக படிச்சுட்டு போயிட்டு இருந்தவங்க எல்லாமே ஜஸ்ட் குரூப்பை பார்த்தே பேனிக் ஆகிடுறாங்க. அதான் நடக்குது, அதான் உண்மை. நிறைய பேர் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க, இன்றைக்கி இதை படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே குரூப் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, டிஸ்கஷன் ஓடிக்கிட்டே இருக்குது. அதை பார்த்தோன்னே அவங்க பண்ணுற பிளானை விட்டுறாங்க. ஸோ அடுத்தது அடுத்தது இன்னொருத்தவங்க வேறு ஏதாவது செய்கிறாங்களா, உடனே அந்த இதுக்கு அப்படியே ஜம்ப் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் தெளிவான ஒரு பிளானே இல்லாமல் அதுலேயே நிறையா நாட்களை வேஸ்ட் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அந்த தப்பு பண்ணாதீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இப்போ தமிழில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சும்மா மேலோட்டமாக இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், அதை திருப்பி திருப்பி செய்யுங்க. இப்போ தமிழில் சிக்ஸ்த்தில் இருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக்கு, இப்போ கரண்ட்டில் இருக்க புக்கு தான் சமச்சீர் புக்கு, ஓகேவா? அதில் டிஎன்பிசிக்கு வைக்கக்கூடிய அந்த மெட்டீரியல்ஸு அதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கும். அதெல்லாம் ஈஸியாக இருக்கிறது, ஷார்ட்கட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையாவே கொட்டி கிடக்குது. ஆன்லைன்லேயும் நிறையா இருக்குது, யூடியூப்லேயும் நிறையா இருக்குது. அது வந்து மெட்டீரியலோ சோர்ஸ் வந்து கிடைக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி எல்லாமே வாங்கி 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 அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பார்த்துட்டு என்னடா இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதனால் அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. புக் பேக் கொஸ்டின் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டில் யாராவது இருக்காங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்கள் முதல்ல அந்த புக்கை வாங்க. புக்கை வாங்கி புக் பேக் கொஸ்டினை பாருங்கள் முதல்ல. அதுலேயே கிட்டத்தட்ட வந்து twenty five percent thirty percent வந்துடுது. ஸோ அதனால் வந்து அந்த புக்கில் இந்த
ஒவ்வொரு டாப்பிக்கு பின்னால் சொல்லும் பொருளும் அப்படின்னு சொல்லிட்டு புக் பேக் கொஸ்டின்ஸ் இருக்கும்.
பின்னால் ஒவ்வொரு பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்துட்டு இங்கே பாருங்களேன். இதில் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த புக்கில் தெரியுமா? சரி, ஓகே, நான் உங்களுக்கு பிக்சரில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த புக்கில் சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கு, அதிலிருந்து டோட்டலாக அந்த தமிழ் வார்த்தைகள்லாம் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதில் ஃபுல்லாக அதோட மீனிங் என்ன, அதோட பொருள் அர்த்தம் என்ன அப்படிங்கிறத சிக்ஸ்த்துக்கு செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்து அதுக்கு மட்டும் தனியாக முதல்ல எழுதிக்கிட்டேன்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னாக்க நிர்மித்த அப்படின்னாக்க உருவாக்கிய அப்படின்னு அர்த்தம். அடுத்து அசதி அப்படின்னா சோர்வு, ஊழி நீண்டதொரு கால் பகுதி, இந்த மாதிரி எழுதிக்கிட்டேன். ஸோ அப்போ வந்துட்டு எப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த விஷயத்த நமக்கு பொறுத்துகளையும் கேட்பாங்க. அடுத்தது டைரெக்டாக வந்து அப்ஜெக்டிவ் டைப்லையும் கேட்கலாம். ஸோ அதனால இது எல்லாமே நமக்கு தெரிய வேண்டியது இருக்குது. ஸோ அடுத்தது வந்து ஒரு பொறுத்துக்கன்னு இருக்குன்னா அதில் ஒரு நாலு கேள்வி கேட்டுருவாங்க, ஆனால் ஒரு மார்க் தான். ஒரே ஒரு கேள்வியை ஒரு தடவை கேட்டோம் அப்படின்னாக்க அதுக்கு ஒரு மார்க் ஈஸியாக வாங்கிடலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க பொறுத்துக்கங்கிற விஷயத்தை வச்சு அதுலேயே ஒரு நாலு அஞ்சு கேள்வி கேட்டுறாங்க. அதில் ஒரு ரெண்டு இடத்துலையாவது வந்து தமிழோட வார்த்தையை போட்டு அந்த வார்த்தையோட மீனிங்கை ரைட் சைடில் சஃபல் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்க அதில் பொறுத்துக்களை ஒரு ஒரு நாலு இருக்குது, நாலு கேள்வி இருக்குது அப்படின்னா அதில் வந்துட்டு நமக்கு ஒரு ரெண்டு கேள்வியாவது தெரியணும், ரெண்டு கேள்விக்காவது ஆன்சர் தெரியணும். அப்படி இல்லைனாக்கா அதில் ஒரு மூணு கேள்விக்காவது ஆன்சர் தெரியணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம அடிக்க முடியும். ஸோ அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி தமிழோட வார்த்தையை போட்டு நல்ல தூய தமிழ் வார்த்தையை செயல் வார்த்தையை போட்டு அந்த இடத்துல அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. ஸோ அப்போ இது எல்லாமே வந்து புக் பேக் கொஸ்டின்லேயே இதெல்லாம் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் அதில் பார்த்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இது சிக்ஸ்த்து, இது செவன்த்து, எயித்து. அடுத்தது வந்து இதுலேயே பாருங்கள். அடுத்தது ஒலி. ஒலி அப்படின்னா அதாவது குட்டிகள்லாம் இருக்குன்னா அந்த குட்டிகளோட பேர் என்ன, புலிக்குட்டி இருக்குன்னா அதோட பேர் என்ன, புலி அப்படின்னா பரல், சிங்கம் குருளை, யானை கன்று, பசு கன்று, ஆடு குட்டி. அதே மாதிரி எழுப்பும் ஒலிகளை வச்சு அதையும் தெரிஞ்சுக்கணும். புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒலி எழுப்பக்கூடிய விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பொறுத்துக்களை கம்பேர் பண்ணி ஒரு நாலு கொஸ்டினா ஒரு கொஸ்டினாக கேட்டுருவாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம தெரியாமல் நிற்கக்கூடாது. அடுத்தது வந்து இந்த பனம் தோப்பு, அடுத்தது வந்து சவுக்கு தோப்பு, தென்னந்தோப்பு, புளியந்தோப்பு, பலாத்தோப்பு, மாந்தோப்பு, இதெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்லுவாங்க, இதெல்லாம் தோப்பு தோப்புன்னு சொல்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த தலைமுறை பயன்படுத்துவது, அடுத்த தலைமுறை பயன்படுத்துவது அதுதான் ஷார்ட்கட்டு. என் தோப்பனார் வச்சது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நம்மளோட அப்பா நம்மளோட பாட்டா வச்சிருப்பாங்க, அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். அது எல்லாமே வந்துட்டு தோப்பு அப்படின்னு முடியும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுங்க. இப்போ நாமளே பயிரிட்டு நாமளே பயன்படுத்தக்கூடிய விஷயத்தெல்லாம் வந்து தோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். வாழை தோட்டம், வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம், பூந்தோட்டம், இதெல்லாம் அது மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து நூல்கள், நூல் ஆசிரியர், அதுல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடுது. ஸோ அப்போ வந்துட்டு அறநூல்கள் பதினொன்று, அதில் திருக்குறள், திருவள்ளுவர், நாலடியார், சமண முனிவர்கள், நான்மணிக்கடிகை, விளம்பி நாகனார், இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார், இன்னா நாற்பது கபிலர், பழமொழி மூன்றுரை அரையனார், ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் கிழார், திரிகடுகம் நல்லாதனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதி கனி மேதாவியார். இது மாதிரி இப்போ புறநூல் அப்படின்ட்டு இருக்கு அப்படின்னா களவழி நாற்பது பொய்கையார்.
ஸோ இந்த மாதிரி புறநூல்கள், அகநூல்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ இருண்ட வீடு பாரதிதாசன், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், சங்கத்தமிழ் கருணாநிதி, கொன்றை வேந்தன் ஔவையார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம நூலாசிரியர்லாம் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுவும் பொறுத்துக்கால கம்பேர் பண்ணி கேட்கும்போது நம்ம அந்த மார்க்கெல்லாம் நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். அடுத்தது டென்த்தில் வரும் இதெல்லாம். அதாவது இந்த முல்லைப்பாட்டு நூற்று மூணு அடிகள் குறை கொண்டது. அதே மாதிரி கொடுஞ்செலவு, கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பொருள் அறிஞர் பொருள்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆரி, அருமை, படுகர், பள்ளம் இந்த மாதிரியெல்லாம். அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு இருக்குது, அதை எப்படியாவது படிச்சிருங்க. மோ முகத்தல், மூ மூப்பு, சா இறந்து போ, நோ வறுமை, நோ நோய், கு பூமி, தா ஈ. தானாலும் தா அப்படின்னாலும் ஈ அப்படின்னாலும் கொடுன்னு அர்த்தம், ஈதல். அது மாதிரி தருதல், ஈதர், ஈதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், கொடு அப்படின்னு அர்த்தம். ஏ அப்படின்னா அம்பு, அம்பு வந்து எய்யறாங்க அப்படிங்கிறனால அம்பு. இந்த மாதிரிலாம் ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி, நூல் ஆசிரியர், ஒவ்வொரு புக்குக்கும் பின்னால் இருக்கக்கூடிய இந்த அறிஞர் பொருள்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த செய்யுளில் வரக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையோட மீனிங் என்ன, தூய தமிழோட வார்த்தையோட ஓரளவு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற வார்த்தையோட மீனிங் என்ன அப்படின்னு கேட்கறது. எதிர்ச்சொல்லு, பிரித்தெழுதுக. அடுத்தது வந்து எதுகை, மோனை. ஓகே, இது எல்லாமே கேட்பாங்க. இதில் வந்துட்டு இந்த ஒவ்வொரு புக் பேக்கில் நான் இப்போ காமிச்சேன் இல்லையா, இது எல்லாமே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லியுமே மார்னிங் நீங்கள் சப்ஜெக்ட் படிங்க, என்ன சப்ஜெக்ட் வேணுமாலும் படிங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, வேணான்னு சொல்லலை. டெய்லி மார்னிங் எழுந்திரிச்ச உடனே, அதாவது ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு எழுந்திரிக்கிறீங்க அப்படின்னாக்க எழுந்திர எழுந்த உடனே ஒரே ஒரு தடவை ஃபாஸ்ட்டாக அதை ரீட் பண்ணுங்க. டெய்லியுமே ஒரு தடவை ரீட் பண்ணுற வேலையை அதை பாருங்க. அதாவது என்னன்னா, இந்த பொருள் சொன்னேன்ல, இதை மட்டும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நீங்களே ஒரு நோட்டில் இது மாதிரி எழுதுங்க. எழுதிட்டு இதை டெய்லி ஒரு தடவை மட்டும் படிங்க போதும். அதே மாதிரி ஒரு தடவை படிச்சுட்டு நீங்கள் சும்மா ஜஸ்ட் இந்த பக்கம் இருக்கக்கூடியதை ஏதாவது ஒரு பேப்பர் மாதிரி வச்சு மறைச்சிட்டு சொல்லி பாருங்க. ஓகேவா? சொல்லி பார்த்தோன்னே நிறைய விஷயங்கள் நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அதில் ஒரு பக்கத்துக்கு ஒரு நாலு தான் நமக்கு மறந்துடும். அந்த நாளை வந்து ஹைலைட் பண்ணிடுங்க. அந்த நாளை ஹைலைட் பண்ணிட்டு டெய்லியும் அதே மாதிரியே ஒரு தடவை படிங்க. அந்த ஹைலைட் பண்ணது உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு பாருங்க, கண்டிப்பாக வந்துடும். ஸோ அந்த ஹைலைட் பண்ணதை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருங்க. எக்ஸாம் வரைக்குமே டெய்லி ஒரு தடவை தான் ரீட் பண்ண போறீங்க, அதுக்கு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போ இந்த மாதிரி ஏன் இதை வந்து நான் கம்பல்சரி படிக்க சொல்றேன் அப்படின்னா, நிறைய கொஸ்டின் வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் அந்த இடத்துல வச்சு தான் நிறைய பொறுத்துக்களை நம்ம அட்டன் பண்ண விடாம மாத்தி போட்டு, ஏன்னா நாலு ஆன்சருமே கரெக்டாக இருந்தால் தான் ஒரு மார்க்கு. அந்த பொறுத்துக்களை நாலு கேள்வி இருக்கும். அப்போ அந்த நாலு கேள்வியில ரெண்டு நான் படிச்சது வந்துருச்சு, ஒன்றுக்கு வந்து நாலு அப்படி இப்படின்னு போட்டீங்க, மீதி ரெண்டு தப்பு இருக்கு, இல்லை ஒன்று தப்பு இருக்கு, அப்போ மார்க் இல்லையே.
ஸோ அப்போ அந்த கொஸ்டினை நீங்கள் படித்ததே வந்திருந்தாலும் இதை படிக்காமல் விட்டாக்கா உங்களுக்கு மார்க் இல்லாமல் தானே போகும். அதனால இது கண்டிப்பாக நீங்கள் படிச்சிட்டா மீதியை இந்த, ஏன்னா இதுதான் டஃப்பாக இருக்கும். அப்போ இதையே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மீதி ரெண்டு மேட்ச் பண்ணுறது ஈஸி ஆகிடும். ஸோ அதனால் இதை வந்து டெய்லியுமே ஒரு தடவை நீங்கள் வாசிங்க. நான் அப்படி தான் வாசித்தேன். ஸோ அப்போ நான் பண்ணதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நூலாசிரியர், ஒவ்வொரு நூலுக்கும் யார் ஆசிரியர், இது எல்லாமே டோட்டலாக வந்து எத்தனை பேஜ் வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு அஞ்சு. ஓகே, அஞ்சு அஞ்சு பேஜ் தான் இருக்குது. அந்த அஞ்சு பேஜை நான் சொல்கிற விஷயத்தில் அஞ்சு பேஜ்லேயே அடங்கிரும். அஞ்சு பேஜை ஒரு தடவை ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணணும், அவ்வளோதான். டெய்லி மார்னிங் எழுந்திரிச்சோடனே ஃபர்ஸ்ட் வேலை இதுதான். இதை மட்டும் செய்யுங்க, கண்டிப்பாக தமிழில் நம்ம பாஸ் ஆயிடலாம். எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அடுத்து சிலபஸ். சிலபஸ் என்ன அப்படின்னாக்கா, இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி அவங்களோட கண்ட்ரோலில் தான் எக்ஸாம் நடக்கும். அதை கொஸ்டின் பேப்பரை சொல்கிறேன். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கிறப்ப ஒன்று டிஸ்கிரிப்ஷன் டைப்பு, ஏதாவது நம்ம மேனுவலாக எழுதுறாங்களா அந்த டைப்பில் வைப்பாங்க, ஆப்ஜெக்டிவ் டைப்பில் வைப்பாங்க. ஸோ இப்போ குரூப் ஃபோருங்கிறது வேறு, எம்ஆர்பிங்கிறது வேறு. ஸோ இப்போ எம்ஆர்பி அப்படிங்கிறப்ப தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், எம்ஆர்பியில் வந்து இப்போ டாக்டர்ஸ்க்கு வரக்கூடிய எக்ஸாமாக இருக்கட்டும், அசிஸ்டன்ட் சர்ஜன் இதுக்கெல்லாம் வைக்கிறாங்களே, ஃபார்மசிஸ்ட்டு, இதுக்கெல்லாம் வரக்கூடிய எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸையும் வாங்கி அதை சும்மா ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிரும். அடுத்தது வந்துட்டு ஓல்டு கொஸ்டின் பேப்பர், பழைய கொஸ்டின் பேப்பர்ஸை வாங்கி அதை ஃபுல்லாக ஒரு தடவை ரீட் பண்ணால் என்னென்ன டைப்பில் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ நம்ம அதுக்கு ரெடி ஆயிடலாம். ஸோ இதை எல்லாமே நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இதை சும்மா சின்ன சின்னதாக ஒரு முடிஞ்ச அளவு இதை எல்லாமே ஒரு ரெண்டு வீடியோ இல்லைன்னா மூணு வீடியோ, மூணே மூணு வீடியோவை போட்டு அதுக்குள்ளே தமிழை ஓரளவு கவர் பண்ணி அதில் பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா முடிஞ்ச அளவு தமிழ் எலிஜிபிலிட்டி நம்ம பாஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன். அடுத்து வந்துட்டு பிழை திருத்தம், பிழை திருத்தம், சந்தி பிழை, மரபு பிழை, வலுவு சொற்களை நீக்குதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பேசிக்கு இப்போ ஏதாவது இப்போ நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு நம்ம நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய இங்கிலீஷ் வார்த்தை, அதுக்கு தமிழ் வார்த்தையே நமக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி பொருட்களுக்கெல்லாம் வந்து தமிழ் என்ன அப்படின்னு சொல்லி கூட கேட்பாங்க. அதை எல்லாமே பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சேர்த்து எழுதுறது, பிரித்து எழுதுறது அதெல்லாம் ஒரு விஷயமா, அதெல்லாம் பிரித்து எழுதிப்படலாம், அதெல்லாம் சேர்த்து எழுதிப்படலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. இப்போ ஏன்னா நம்ம தமிழ்லாம் நான் படிச்சு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதெல்லாம் இங்கிலீஷ் தானே இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் தெரியாமல் இருக்கும். அதில் ஒரு சில பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக அதெல்லாம் வந்துட்டு நாமளே திங்க் பண்ண முடியாத அளவுக்குலாம் கூட இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டஃப்பாக இருக்கக்கூடியது எல்லாமே யூடியூப்பில் தேடி பாருங்கள். பிரித்து எழுதுக அப்படின்னாக்கா அதுக்கு மட்டும் தனியாக பாருங்கள், சேர்த்து எழுதுக அப்படின்னா அதுக்கு மட்டும் தனியாக வீடியோ பாருங்கள். அப்புறம் நூல் ஆசிரியர் அப்படின்னு போட்டு பாருங்கள், லேட்டஸ்ட்டாக அப்டேட் அப்டேட் பண்ணது, சமச்சீர் புக்கு அதெல்லாம் இருக்கான்னு பாருங்கள். அடுத்து சிலபஸை வச்சு அதில் ஒவ்வொரு வீடியோவாக தேடி பாருங்கள். ஸோ அப்போ வந்துட்டு குரூப் ஃபோருக்கு படிக்கிற மாதிரி பெரிய லெவலில் மெட்டீரியல்ஸை வாங்கி குமிச்சு வச்சுட்டு என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு மலைச்சு போய் எங்கடா இதெல்லாம் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அது மாதிரி திங்கிங்க்கு போகாதீங்க.
அதே மாதிரி பாருங்கள், இந்த கலைச்சொல் அறிவோம் அப்படிங்கிறதுல வந்து ஊடகம், மீடியா, மொழியியல் அப்படின்னாக்க லிங்குவிஸ்டிக்ஸு, அடுத்தது ஒலியியல் அப்படின்னாக்க ஃபோனாலஜி, அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது எழுத்திலக்கணம் அப்படின்னாக்கா ஆர்த்தோகிராஃபி, இதழியல் அப்படின்னா ஜேர்னலிசம், பொம்மலாட்டம் பியூபர்ட்டி, அடுத்து பருவ இதழ் அப்படின்னாக்கா மேகசின், உவமை அப்படின்னா பேரபல், காடு ஜுங்கிள், தீவு இஸ்லாண்டு. ஸோ இதெல்லாமே வந்துட்டு இதெல்லாம் ஒரு தடவை படித்து பார்த்துக்கோங்க. மாலுமி சாய்லர், கப்பல் தளம் சிப்பியார்டு, துறைமுகம் ஹார்பர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துங்க. இது பொறுத்துக்கால ஏதாவது ஒன்று ஒன் ஒன்றே ஒன்றாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு ஆன்சரில் ஒரு ஆன்சரு, இதுவும் ஒரு ஆன்சராக இருக்கும். அதே மாதிரி இந்த தாவர இலை பெயர்கள் இருக்குல்ல, ஆல், அரசு, மா, பலா, வாழை, இதையெல்லாமே இலைன்னு சொல்லுவாங்க. அகத்தி, பசலை, முருங்கை இதெல்லாம் கீரைன்னு சொல்லுவாங்க. அருகு, கோரை இதெல்லாம் வந்து புல்லுன்னு சொல்லுவாங்க. நெல், வரகு இதை ரெண்டையும் தாள்னு சொல்லுவாங்க. மல்லி, தலை, சப்பாத்தி கள்ளி, தாளை இதை வந்து மடல்னு சொல்லுவாங்க. கரும்பு, நாணல் இதை ரெண்டையும் இதோட இலைகளை வந்து தோகைன்னு சொல்லுவாங்க. பனை, தென்னை, பனை ஓலை, தென்னை ஓலை, நம்ம தென்னை மட்டை அப்படின்னு கூட அங்கே கொடுக்கலாம். ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து பனை, தென்னை ரெண்டுமே வந்து ஓலை. அடுத்தது கமுகு அப்படின்னாக்கா கூந்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி அக்ரிணை என்பதன் பொருள் உயர்வு அல்லாத திணை, அது அல் ப்ளஸ் திணை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு அப்படின்னாக்கா கொடுத்தாங்கன்னா அது அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு புணரும், அதை பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து பூவின் ஏழு நிலைகள்: அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஸோ அதெல்லாம் என்னென்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஒரு சொல் ஒரு பொருள், அது முன்னாடியே சொல்லிட்டேன், அதையும் பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸு, அடுத்தது சர்ச் என்ஜின் சொல்கிறோம்ல கூகுள், இது மாதிரி மோசிலா ஃபயர்பாக்ஸ், இதெல்லாம் வந்துட்டு தேடுபொறி. அடுத்தது வலசை மைக்ரேஷன், செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து மீத்திறன் கணினி, நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், அவுதடம் மெடிசன், மெடிசனுக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவு அவுதடம். மின் படிக்கட்டு தெரியும் எல்லாருக்கும், எஸ்கலேட்டர். மின் நூல் இ புக்கு, குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க் சிடி, கடற்பயணம் ஓஎச், தொழில் முனைவோர், ஆண்டர்பிரனர், பயண படகுகள், ஃபெரிஸ், நாட்டுப்பற்று, பேட்ரியாட்டிசம். ஸோ இதை இது மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஸோ அப்போ நம்ம தவிர்க்க முடியாத தமிழ் டெஸ்ட்டுக்கு என்னென்னலாம் டாபிக் கண்டிப்பாக படித்தே ஆகணும் அப்படின்னா அது சொல்லும் பொருளும், அதான் சொன்னேன்ல, அது மாதிரி எழுதி வச்சு டெய்லியுமே மார்னிங் ஒரு தடவை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான். அடுத்தது நூல் ஆசிரியர்கள், நூலோட பேர், அந்த நூலை யார் எழுதுனா அந்த ஆசிரியர்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியணும். அடுத்தது சேர்த்தெழுது பிரித்தெழுது, ஒரு தடவையாவது டஃப்பாக இருக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நாம ஒரு மாதிரி திங்க் பண்ணியிருப்போம், ஆனால் அந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக வேறு மாதிரி இருக்கும். அதை மட்டும் செலக்டடாக எடுத்து ரிப்பீட்டாக அதை ஒரு தடவை பார்த்துருங்க. அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழி, அதுவும் கண்டிப்பாக தெரியணும், ஒரு நாற்பத்தி ரெண்டு இருக்கும், பார்த்துருங்க. அடுத்தது பிழை திருத்தம். அடுத்தது அகர வரிசை. இது வந்து ஆக்கா வரிசையில் எழுதுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அசால்ட்டாக விட்டுறாங்க. முதல்ல நம்ம ஆக்கா வரிசையை மறந்துட்டோமா இல்லை தெரியுமா அப்படிங்கிறது நமக்கே தெரியாது, கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் அதில் கூட மிஸ்டேக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஒரு தடவை ஆக்கா வரிசையை இப்படி ஒரு தடவை மேலேருந்து கீழே ஒரு தடவை, அதுவே எப்படின்னு சொல்ல தெரியல பாருங்கள். ஸோ அதனால் வந்துட்டு அதை ஒரு தடவை பார்த்துருங்க. அடுத்தது வேர்ச்சொல். ஒரு சொல் இருக்குனாக்கா அந்த சொல்லோட வேர்ச்சொல், அது எதுலேருந்து இந்த சொல் பிறந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான். அடுத்தது வந்து ஊர் பெயர்கள் மரு. இப்போ வந்து ஊர் பெயர் வந்து புதுச்சேரின்னு இருக்குது அப்படின்னாக்கா அதை புதுவை அப்படின்னு மாற்றிருப்பாங்க. ஸோ இப்போ மன்னார்குடி அப்படிங்கிறத மணவை அப்படின்னு கூட மாற்றிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த ஏழு டாப்பிக்கும் கண்டிப்பாக தரவாக இருந்தால் இந்த ஏழு டாபிக் மட்டுமே படித்து தமிழில் நம்ம கண்டிப்பாக பாஸ் பண்ணிட முடியும். மீதி விஷயங்களை அப்பப்போ சின்ன சின்ன வீடியோஸ் பார்க்குறது, ஏதாவது சின்ன சின்ன வீடியோஸ்லாம் நல்லா தெளிவாக சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் தமிழில் புரிஞ்சுக்கிற மாதிரிலாம் வீடியோஸ் இருக்கும். அதெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன், குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ அதனால் வந்துட்டு தமிழை நீங்கள் ரொம்ப சாதாரணமாக நினச்சி விட்டுற வேணாம். அந்த தமிழுக்கும் கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க. அந்த தமிழுக்கு வந்து தனியாக டைம் ஒதுக்கி ஒரு பத்து நாள் படிச்சிருவேன், ஒரு பதினஞ்சு நாள் டைம் ஒதுக்குறேன் அப்படிலாம் படிக்க முடியாது. அந்த தமிழுக்கு டெய்லி மார்னிங் ஏந்திரிச்ச உடனே ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்து ஒரு ஒன் ஹவர் இதை எல்லாமே நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் எதை படித்தாலும் சரி, நீங்கள் படித்ததை ஒரு நோட்டில் வரிசையாக எழுதிருங்க. இப்போ ஏதாவது ஒரு யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, அது நல்லாவே உங்களுக்கு மெமரியில் நின்றுருக்கும், நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் வந்துட்டு அது ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. பட் ஆனால் மறக்கிற மாதிரி விஷயமா இருக்குது அப்படின்னா அதை எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் ரெகுலராக மார்னிங் மார்னிங் ஒரு ஆஃப் அன் ஹவர் படிச்சிங்க இல்லையா, அது எல்லாமே அந்த நோட்டில் வரிசையாக வந்துடும். ஸோ நம்ம எக்ஸாமுக்கு போகிறப்ப நம்ம ரிப்பீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் அப்படி சொல்கிறேன். ஸோ அதனால் மார்னிங் எழுந்த உடனே ஒரு தடவை ரீட் பண்ணுங்கள். டெய்லியுமே ஒரு தடவை ரீட் பண்ணிடுங்க, போதும். இதுக்காக தனியாக டைம் ஒதுக்க தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சால், இல்லை நான் டைம் ஒதுக்கி தான் நான் படிப்பேன் அப்படின்னா அந்த டைமில் என்னன்னா உங்களை படிக்க விடுறதுங்கிறது வந்து வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா அந்த பதினஞ்சு நாள் தமிழ் படிக்கலாம் நீங்கள் நினைப்பீங்க. பட் ஆனால் அந்த டைமில் வந்து நம்ம குரூப் நம்மளை படிக்க விடாது, சரியா? அதை அப்படியே நிறையா என்னமோ அது படிக்கிறாங்க இது படிக்கிறாங்க அப்படின்னு போகிற மாதிரி தெரியும். அடுத்து தமிழ் படிச்சுக்கிட்டு இருக்குமே நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் விடவே விடாதீங்க. நீங்கள் டெய்லியுமே மார்னிங் ஒரு தடவை வந்து நான் சொல்கிற மாதிரி ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு அதை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் என்ன படிக்கணுமோ அதை படிங்க. என்ன வேலை இருந்தாலும் சரி, மார்னிங் ஒரே ஒரு தடவை ரீட் பண்ண போறீங்க. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான். அந்த வே ஒரு அஞ்சு பேஜ் இருக்குது, ஏன் ஒரு பத்து பேஜே இருக்கட்டுமே, பத்து நிமிஷமே இருந்துட்டு போட்டுமே, ஒரு தடவை வேகமாக ரீட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இதை டெய்லியுமே பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நின்றும். இதுதான் வழி. சரி, ஓகே, நன்றி. உங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருந்திருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் தமிழ் எலிஜிபிலிட்டியில் நான் என்னென்னலாம் விட்டனோ அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.